ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளில் சிந்தனை சித்தர் தலைமையில் மதுரை சித்திரெட்டிப்பட்டியில் அமைந்துள்ள அல்மா சித்தர் வனத்தில் பௌர்ணமி யாகம் நடைபெறுகிறது. உங்கள் குலதெய்வத்தை மனதில் நினைத்து காராம் பசுவை வணங்கி வன்னி மரத்தடி பௌர்ணமி யாகத்தில் பங்கெடுத்தால் தீராத நோயெல்லாம் தீரும், திருமண தடைகள் அகலும், கணவன் மனைவிக்குள்ளே அன்பு அதிகரிக்கும், குழந்தையின்மை பிரச்சனை தீரும். பெண்ணின் கருசுழற்சி நாளும் நிலவின் சுழற்சி நாளும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை. எனவே பிள்ளையில்லா தம்பதிகள் பௌர்ணமி வழிபாட்டில் கலந்து கொண்டால் கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை குணமாகும். உங்கள் வீட்டிலும் மழலை சத்தம் கேட்கும். சித்தர்வனத்துக்கு வாருங்கள். சித்தர்களின் ஆசியுடன் சிந்தனை சித்தர் வழிகாட்ட வேண்டியதை பெற்றிடலாம், விரும்பியதை அடைந்திடலாம்.